மாநிலத்தின் ஆணி வேற அரசு, அரசுக்கு முதல் பொறுப்பு இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் நீங்க அவங்கள தற்கூரினுங்க, படிக்காதவங்க, ரவுடி கூட்டம்னுங்க, அதெல்லாம் விட்டுடுங்க சார்.
ம் சரி, ஓகே.
முதல் கடமை உங்களுக்கு இருக்குல்ல, உளவுத்துறை இருக்கு, காவல்துறை இருக்கு, போக்குவரத்து போலீஸ் இருக்கு.
ம்
மேடமே சொல்றாங்க ஏழு பதினாலு ஏழு பதினஞ்சுக்கு வந்து ஆம்புலன்ஸுக்கு கால் வந்திருக்குன்னு. அவர் பேச ஆரம்பத்துக்கு முன்னாடி வந்திருக்குன்னா அப்ப உங்களுக்கு அசாதாரண சூழ்நிலை இருக்குன்னு தெரியுது. டிஎஸ்பி பேச்ச மீறாங்கன்னு தெரியுது.
ஓகே,
அப்ப பண்றீங்கன்னா என்ன அதுதான்? நீங்க நீங்களே அரசே வாலண்டியரா கட்டுக்கடங்காத கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படி சொல்லவே கூடாது.
சரி, ஓகே.
உங்க தோல்வி நீங்களே ஏத்துக்கிறீங்கன்னு தானே அர்த்தம்.
ரொம்ப சுருக்கமா சொல்லுங்க மோகன் சுருக்கமா.
அவங்க என்ன நடவடிக்கை இப்ப இதுல ஆட்சியில இருந்தவங்கிறதுனால பதில் சொல்றேன். ஒரு மாப் கிரௌட்ல அரெஸ்ட் அப்படிங்கிற அந்த கொஸ்டினை நீங்க எடுத்தீங்கன்னா இப்ப நாற்பத்தி ஒரு பேருன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அது நானூறு பேர் ஆயிருக்கும்.
இல்ல, அரெஸ்டுக்கே போக வேண்டாமே, நீங்க விஜய்கிட்ட சொல்லி விஜய சொல்ல வைக்கலாமே.
பேரிகார்டை போட்டிருந்தாலே போதும் சார்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
ஆ.
பேரி நீங்க எல்லா வீடியோவும் பாத்தீங்க அப்படின்னா பேரிகார்டு எப்படி இருந்துச்சு, எப்படி கிரௌட் இருந்துச்சு, பிஃபோர் எப்படி இருந்துச்சு, அரைவல் எப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்காக வீடியோ போட்டு காமிச்சிருக்கோம். தயவு செஞ்சு அதையும் போய் பாருங்க. ரெண்டாவது, டிஎஸ்பி வந்து நிப்பாட்டுறாரு வண்டியை. நிப்பாட்டி நீங்க இதுக்கு மேல போக கூடாது, கிரௌட் வந்து பஸ்ட் ஆகுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, பிப்டி மீட்டர்ஸ்க்கு முன்னாடியே நிப்பாட்டி பேசுங்கன்னு சொன்னப்ப ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் இல்ல வண்டி உள்ள போகும் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல நீங்க பஸ்ஸை உடைச்சிட்டு உள்ள போய் கைது அப்படின்னு நடவடிக்கை எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா, ஒரு சட்டத்தை மீறுறப்ப எஃப்ஐஆர் அதுக்கு தான் போட்டிருக்கு, அவர்கள் மீதான நடவடிக்கை சட்டப்படி தொடரும். நீங்க இதுதான் ப்ராசஸ் ஆஃப் லாவே தவிர ஒரு கிரௌட்ல போய்
இல்ல, இங்க அவர் நாமக்கலுக்கு வரும்போது இங்க கூட்டம் அதிகமா இருக்கு அப்படின்னா அவரை இங்க கரூருக்குள்ள வரவிடாமலே செய்திருக்கலாமே அப்படிங்கிற கேள்வி எல்லாம் முன்ன.
நான் நீங்க அதைத்தான் நாங்க சொல்றோம். நாங்க வந்து வீடியோ உங்கள்கிட்ட காட்டினப்ப அவர் என்ட்ரிக்கும் எக்ஸிட்டுக்குமான வித்தியாசம் கிரௌடை கிளியர் பண்ணி சார். இதுல என்னன்னா கரூரை பொறுத்த வரைக்கும் வேற எந்த நீங்க மற்ற மாவட்டங்கள்ல ஏன் இப்படி இல்லை, இந்த மாவட்டத்துல ஏன் இப்படி இருக்குன்னா, இந்த கிரௌடை எக்ஸ்பெக்ட் பண்ணி அவங்க சொன்ன கிரௌடை விட இந்த கிரௌடுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு எஸ்பி, மூணு ஏடிஎஸ்பி, நாலு டிஎஸ்பி, பதினேழு இன்ஸ்பெக்டர், ஐம்பத்தி எட்டு எஸ்ஐ, ஐநூறு போலீஸ்,
சரி அப்படிங்கிற கேள்வியை விஜய் முன் வச்சிருந்தார். சரி, ஓகே. இல்ல, அது சொல்லியிருந்தாங்க எதிர்கட்சி தலைவரோட மூணு மடங்கு அங்க காவல்துறை போடப்பட்டிருக்கு அவர் கூட்டத்தை விட அப்படின்னாங்க.
இது எல்லா ஆமா இது எல்லாத்தையும் போட்டும் அந்த கிரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியல.
சரி
அப்ப நாங்க சொல்றோம் சார் இந்த மாதிரி கிரௌட் பஸ்ட் ஆகுது, நீங்க எங்கேயே நிப்பாட்டுங்கன்னா அவரு அந்த பொறுப்பற்றத்தனத்தினாலதான் இவ்வளவு உயிர் போச்சு.
சரி
சட்டம் தன் கடமையை செஞ்சிருக்கு, நிப்பாட்டுன்னு சொன்ன நிப்பாட்டல அந்த இடத்துல அரெஸ்ட்னு போனீங்கன்னா அது
சரி, வரேன். ஃபைன். மற்றவர்களுடைய கருத்தை கேட்டோங்களா?
இல்ல சார், நானு சில குற்றச்சாட்டுகள் வச்சார் அரசியல் ரீதியா நான் சொல்லணும்.
பெரிய பஸ்ட் ஆகும்.
அவர் சொன்னார் மிக்சர் சாப்பிட்டாங்க, அதை சாப்பிட்டாங்க, இதை சாப்பிட்டாங்க, இதே தான் நீங்க சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க.
ம் ம்
இன்னைக்கு விமான சாகச நிகழ்ச்சி நடந்துச்சு, அஞ்சு பேர் இதே பேட்டர்ன்ல தானே இறந்தாங்க, இதே டீஹைட்ரேஷன், இதே சுவாச கோளாறுன்னு. அப்ப என்ன சார் பண்ணீங்க? அப்ப என்ன பொதுமக்கள் மேல குற்றச்சாட்டு வைப்பீங்க? அரசுக்கு முதல் கடமை இருக்கு சார். கள்ளச்சாராய மரணங்கள்ல வந்து தொண்ணூறு பேர் இறந்தாங்க சார். வயிற்று போக்குன்னு சொன்னாரு யாரு? கலெக்டர். அப்ப யார் மிக்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க? சும்மா நம்ம போற போக்குல அரசியல் பேசக்கூடாது சார். இது துயரமான சம்பவம். இந்த சம்பவத்துல ஒட்டுமொத்த தமிழ்நாடு கண்ணீர் சிந்திட்டு இருக்கு சார்.
இல்ல, அதான் அந்த சம்பவத்துல நீங்க இதை வந்து நம்ம